Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா ஒரு சுவையான evening snacks. நாங்கள் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம், பச்சரிசி மாவு. இந்த கப்புக்கு வந்து ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து வறுத்த பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். இடியாப்ப மாவு நல்லா நைஸாக இருக்குது.
நைஸாக
இப்போ நாங்கள் இந்த பாத்திரத்துக்கு வந்து நாங்கள் தலை தட்டி ரெண்டு ரெண்டு கப்பு எடுத்திருக்கோம் மாவு. இப்போ இந்த மாவு நல்லா தண் கொதிக்க வைக்கிற தண்ணியில் போட்டு கிண்டி எடுக்கணும். இப்போ நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு பேன் வச்சுருக்கோம். பேனில் வந்து நாங்கள் வந்து மாவு ரெண்டு கப்பு மாவு எடுத்ததுனால நாங்கள் வந்து ரெண்டரை ரெண்டே கால் கப்பு தண்ணி ஊற்றணும்.
பாதி ஒரு கப்பு,
ரெண்டே கால் தண் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
கால் கப்பு
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா இன்னும் நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம்.
கொஞ்சம்
கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெட்டி கொதிக்குது. இந்த டைமில் நீங்கள் அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். மாவு போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரேடியாக போட்டுறாதீங்க. இப்போ நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கிண்டியாச்சு.
பார்த்தீங்களா, நல்லா கிண்டி இப்போ நல்லா கிண்டியாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாவு ஒரு தாம்பலம் தட்டு இருக்குல்ல, அந்த தட்டில் கொட்டிக்கலாம்.
இல்லைன்னா
இல்லைன்னா அடுப்படி இந்த கேஸ் வைக்கிற அந்த மேடை இருக்குல்ல, அந்த மேடையில் வந்து கூட க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாவு கொட் கொட்டி நல்லா அழுத்தி பிசையணும்.
க்ளீன் பண்ணி
கொஞ்சம் சூடோடு பிசையணும். அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வரும் அழகாக.
போட்டு கட் பண்ணிட்டு
இப்போ நம்ம வந்து மாவு கொ தனியாக கொட்டிடலாம்.
பரவாயில்ல.
நம்ம வந்து மேடையில் கொட்டிடலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். நல்லா சூடாக இருக்குது மாவு. பாருங்கள், மாவு நல்லா சூடு. இந்த சூட்லேயே நம்ம நல்லா மாவு அழுத்தணும். பார்த்தீங்களா, ஒன்றா சேருது பாருங்கள் மாவெல்லாம். கை நல்லா சுடுது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க மாவெல்லாம். இந்த மாதிரி பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கிறதுனால தான்.
கட் பண்ணிடுவோம்.
பார்த்திங்களா, நல்லா அழுத்தி பிசைஞ்சு எல்லா மாவும் ஒன்றாயிடுச்சு. பார்த்திங்களா, இந்த நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். அதான் கையிலலாம் அவ்வளோ ஒட்டவே இல்லை பாருங்கள், அழகாக இருக்குது மாவு.
எவ்வளோ பிசைகிறோமோ எவ்வளோ பிசைகிறோமோ அவ்வளோக்கு நல்லது.
எண்ணெய் கூட நாங்கள் தடவலை.
பண்ணிடுவா. நல்லா குழச்சாச்சு.
இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு சின்ன ஒரு உருண்டை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்துருக்கோம். இந்த உருண்டை நல்லா சப்பாத்தி மாதிரி நம்ம விரிக்கணும். பாருங்க, உருண்டையில் இங்கே கேப் இல்லாமல் நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக பொடி மாவு போட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சதுக்கப்புறம் மேலே பொடி மாவு போட்டுக்கலாம்.
ம் ரொம்ப கூடாது.
நம்ம வந்து சப்பாத்தி உருட்டுறதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி விரிச்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப் வரணும்னு தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நம்ம விரிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு சதுரமாக கட் பண்ணிடலாம்.
சதுரமாக கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீட் நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். நீ பெரிய உருண்டை கூட எடுத்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் சின்ன பாலாக எடுத்துருக்கனால நம்ம வந்து இந்த மாதிரி முக்கோணமாக கட் பண்ணிக்கலாம்.
பொடி மாவு தேய்ச்சிக்கோ விட்டுற மாதிரி இருந்தால்.
கத்தியில் ஒட்டுது, அதனால் கொஞ்சம் லைட்டாக பொடி மாவு தடவிக்கோங்க. இதே மாதிரியே மற்றதும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் மாவு
இப்போ இப்போ நம்ம வந்து இதே மாதிரி பாருங்கள், இவ்வளோ திக்கு இருக்கணும், இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம இதெல்லாம் லைட்டாக பொடி மாவு தூவிக்கலாம். நான் எதுக்கு தூவுறாங்கன்னா ஒட்டி பிடிக்காம இருக்கிறதுக்காக தான் இப்படி தூவிருக்கோம் நாங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பண்ணிடுவோம்.
வந்து எல்லா மாவும் நம்ம விரிச்சாச்சு. விரித்து இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி முக்கோணமாக நம்ம கட் பண்ணியிருக்கோம். முக்கோணமாக எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதில் சைடில் நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல விரிச்சுக்கிட்டு சைடில், அந்த சைடு இருக்கிற மாவு கூட நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். ஷேப்பெல்லாம் கிடையாது, சும்மா அப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஆனால் சைடெல்லாம் கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் அங்கே நீட்டமாக இருக்கும், குட்டையாக இருக்கும், அப்படி இருக்கும். இது வந்து நல்லா சதுரமாக இருக்கும், முக்கோணமாக நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இப்போ பார்க்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. நம்ம எண்ணெய்லாம் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து போட் போட்டு பொரித்து எடுத்துடலாம். போடும்போது பார்த்து போடுங்க.
போட்டதுக்கப்புறம் இப்போ லைட்டாக அப்படி இப்படி இந்த மாதிரி இப்போ இலக்கி கொடுத்துக்கிறோம் இலக்கி கொடுத்துக்கோங்க. மேலேயும் கீழேயுமா அப்படி. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்துடும்.
இது விட்டு விட்டு
பாருங்கள், லைட்டாக பொங்கி இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வந்துருக்கு அழகா. இப்போ வந்து பார்த்தீங்களா சலசலப்பெல்லாம் நின்றுச்சு.
நல்லா வேக விட்டு எடு.
இந்த டைமில் நம்ம எடுத்துட வேண்டியதுதான், நம்ம அள்ளிட வேண்டியதுதான்.
சத்தம் வருது சொல்லு.
ம் பார்த்தீங்களா சவுண்டு வருது பாருங்க. எண்ணெய் நல்லா வடிய விட்டுக்கோங்க. ம்
சவுண்டு எப்படி வருதுன்னு சொல்லு.
நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற
சவுண்டெல்லாம் சொல்லு.
மீதி இருக்கிற சிப்ஸ் எல்லாம் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு.
ம்
இப்போ அதில் சைடில் கட் பண்ணது தான் இது. சைடில் ஓரெல்லாம் கட் பண்ண சதுரமாக இருக்கிறது சதுரமாக இருக்கிறதுக்காக அதெல்லாம் கட் பண்ணி பார்த்திங்களா ஷேப்பெல்லாம் இல்லை, ஷேப்பு நீட்டமாகவும் குட்டையெல்லாம் இருக்கும். இது பாருங்கள், அழகாக வந்து முக்கோணமாக நல்லா அழகாக வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா புஃப்னு பொங்கியிருக்கு. நீங்கள் வந்து ஷேப் வேணால் எந்த ஷேப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரவுண்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். இப்போ நாங்கள் வந்து இதை எடுத்துருக்கோம், எந்த ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம மிளகா பொடியும் உப்பெல்லாம் தூவிக்கலாம்.
ம் சொல்லு. எடுத்தோம், அதுக்கு எவ்வளோ வந்திருக்கு
ம் இந்த கிண்ணத்துக்கு தான் நாங்கள் வந்து ரெண்டு கிலோ ரெண்டு கிண்ணம் மாவு எடுத்தோம். தலை தட்டி இவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா,
இது சொல்லிட்டு
இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு வந்து உப்பு மிளகாத்தூள் தூவிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்,
ம் உப்பு.
கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே மாவில் நம்ம உப்பு போட்டிருக்கனால இந்த கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்பு மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கிற இதில் நம்ம இதை தூவிடலாம். நம்ம மிளகா பொடி உப்பெல்லாம் தூவியாச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி மூடி வச்சு நல்லா குலுக்கி எடுத்துடலாம். அப்போ எல்லா இடத்துலையும் பட்டுரும்.
இப்போ உப்பு மிளகா பொடியெல்லாம் நல்லா தூவி நல்லா விரவி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு டேஸ்ட் பண்ணுறதுக்காக. இது வந்து நாங்கள் ரேஷன் அரிசி பச்சரிசி இருக்குல்ல, அது நல்லா கழுவி காய வச்சு பொடி பண்ணி தான் செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து சாட் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்த்தாலும் கொஞ்சம் புளிப்பு காரமாக நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சாட் மசாலா இல்லை, அதனால தான் நாங்கள் மிளகாத்தூள் உப்பு மட்டும் போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் பசங்களுக்கு snacks கூட கொடுத்து அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. இல்லை evening snacks பசங்க ஸ்கூல்கிட்ட வரும்போது கூட கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் குறுக்குறு அந்த பிங்கோ அதெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை ப செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தானா திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட கேட்டே இருப்பாங்க செஞ்சு கொடுங்கன்னு. அது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. இப்போ என் பொண்ணு வந்திருக்கா, அவள் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். டேஸ்ட் பண்ணி சொல்லு எப்படி இருக்குன்னு.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்க பிங்கோ சிப்ஸ் மாதிரி இருக்குது. அண்ட் கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கேன். செம்ம முறுமுறுன்னு இருக்குது காய்ஸ். செம்ம டேஸ்ட்டு காய்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்களை கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். அப்படியே சாப்பிட்டே இருக்கணும் போல் இருக்குது காய்ஸ். செம்ம டேஸ்ட்டாக. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இப்போலாம் யாருமே லைக் போட மாட்டேங்கன்னா மறக்காம லைக் போட்டுருங்க. அண்ட் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ். உங்களை அடுத்த வீடியோ பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். பாய்.